காதலில் அதிகம் பயப்படுபவர்கள் யார்? ஆண்களா பெண்களா?
ஃபர்ஸ்ட் ப்ரோபோஸ் பண்ணவே பயப்படுறாங்க. எங்க ரிஜெக்ட் பண்ணிட்டா ஃப்ரெண்டா கூட இல்லாம போயிருவாளோ.
பயப்படதான் செய்வான். லேஸ் வாட்டா கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
காதலிச்சு மாட்டிக்கிட்டேன் சார். நைட் ஆனா சோறு கட் பண்ணிட்டாங்க சார் டோட்டலா. இப்போ வரைக்குமே
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நம்ம லவ் பண்றோம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு பயப்படுறாங்க.
ஏய், எவனோ ஒருத்தன் உனக்கு யார் ஃபோன் பண்ணி I love யூன்னு சொன்னாலும் அது நான் தான் அப்படின்னு சொல்றான். உனக்கு தோணல?
லவ்வுக்காக ஃப்ரெண்ட்ஷிப்பை இழந்துருவோமோன்ட்டு ஒரு பயம் இருக்கும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஐயோ அப்பா வந்துட்டாங்க, ஐயோ அம்மா வந்துட்டாங்க, இரு அப்புறம் கூப்பிடுறேன், அந்த விஷயத்துக்கே பயப்படுறாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நானும் அவளும் கமிட்டட்னு தெரிய வந்ததுன்னா ஜஸ்ட் நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாலே அது ஒரு பெரிய காசிப் ஆயிடும்.
கேள்விப்பட்டியாடா?
என்னது?
சஞ்சனாவை ஜார்ஜ் கரெக்ட் பண்ணிட்டானா?
நம்ம சஞ்சனாவை அர்னால்ட் ஜார்ஜ் கரெக்ட் பண்ணிட்டானாடா? ஃப்ரெஷ் மெசேஜ் பண்ணிட்டான். அதுக்குள்ளயா?
காதல் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன பயம் இருக்குது?
எனக்கு வந்து ஏஜ் 21 தான். நானே 3 ஃபெயிலியர் சந்திச்சு இப்ப 4வது இதுல இருக்கிறேன்.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
நான் ரெண்டு பேரை ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரையா?
கமிட்டன் அந்த ஒரு டேகுக்குள்ள போறதுக்கே there is a lot of fear.
நான் உன் கூட 100 வருஷம் வாழணும்.
அடம் பிடிக்கிறே நீ.
பேசுற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தப்பா தான்.
தூக்கமே வர மாட்டேங்குது.
எனக்கு ஒரு ஆர்ஜே இல்ல விஜே ஆகணும் அப்படி ஒரு ஸ்கில் இருக்கு அப்படின்னா அதை எக்ஸல் பண்ண விடாம கண்ட்ரோல் பண்ணிடுவாங்களோ.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. ஆரம்பத்துல நானும் தான் நம்பல.
அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரியே தான் ஆன்சர்ஸ் கொடுக்கணும்னு விரும்புவாங்க
இல்லையா?
சின்ன ஒரு சண்டை வந்தவுடனே ஓகே நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அது அந்த இன்சல்ட் அங்கேயே முடிஞ்சு. ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? அவங்க
உங்க காதலை நீங்க அறிவிக்கிறனா டிக்ளேர் பண்ணுங்க.
இணையத்தில் சந்தித்தோம், உனக்காக நான் என்றும் இருப்பேன், எப்போதும் இருப்பேன்.
அடிச்சாதான் மணி ஒலிக்கும், அடிக்காட்டா அது ஒலிக்காது. என்ன ஒண்ணு, ஒலிச்சாலும் அது மணிதான், ஒலிக்காட்டாலும் அது மணிதான்.
வக்கீல் பொண்ணு, வாயாடி பொண்ணு, எப்படி மாப்பிள்ளை வர போறான்னு எல்லாரும் எத்தனையோ.
ஏய் இங்க வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
பட்டமாடா இருடா. அதானே
பேர் பேசியிருக்கீங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தன் வந்திருக்கான், அவனை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன்.
அந்த பையன் 2 நாள் தான் பார்த்தான், 3ஆம் நாளே வந்து உன்னை பிடிச்சிருக்குன்னு தைரியமா சொன்னான்.
உங்களுக்கெல்லாம் பிரியாணி காத்திருக்கு, கண்டிப்பா வாங்க.
அசால்ட்.
கட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் தயவு செஞ்சு வேலை வெட்டிக்கு மட்டும் போயிடாத. காலம் பூரா என் பின்னாடி சுத்தி சுத்தி வா.
அது போதும்.
கமிட்டட்னு சொல்லிட்டா எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு ஆண்கள் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? அதை பத்தி உங்க பார்வை என்ன? அவ்வளவுதான்.
நான் கேக்குறேன், நீ சிங்கிளா கமிட்டடா? அவன் கமிட்டட்னு நமக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனா சிங்கிள்னு போடுவான் ஸ்டோரியில.
How do you know?
இல்ல, Facebookல ஸ்டேட்டஸ் சிங்கிள்னு மாத்திட்டான், அதான்.
அந்த ரிலேஷன்ஷிப்ல நான் ஸ்ட்ராங்கே ஆகல. உடனே நான் வந்து நான் கமிட்டட் நான் எப்படி சொல்லணும் எதிர்பார்க்கறீங்க?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அந்த உறுதி இல்லாம தான் நீங்க அப்ப ப்ரொபோஸ் பண்ணீங்களா?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.